வணக்கம், நான் Dr Loganathan Bhavani இலிருந்து. இன்றைக்கு நாய்கள் பற்றி சில விஷயங்களை நம்ம பேசலாம். மனிதன் முதன் முதலில் தனக்கு பழக்கப்படுத்திய ஒரு அனிமல் வந்து இந்த நாய்கள் தான். வேட்டையாடுவதற்கு அதை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அவன் யூஸ் பண்ணிட்டான். கூட்டிகிட்டு போகிறதுக்கு, மற்ற உயிரினங்களிலிருந்து அவனை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இந்த மாதிரி ப்ரொடெக்ஷனுக்கும் ஹண்டிங்க்கும் நாய்களை அவன் பழக்கப்படுத்தி கூட வச்சுருந்தான். இன்றைக்கும் அந்த பாரம்பரிய தொடர்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாய்கள் மாதிரி உங்கள் மேலே அன்பு செலுத்தக்கூடிய உயிரினங்கள் நீங்கள் பார்க்கவே முடியாது. இங்கே Bhavani யில் கிருஷ்ணசாமி சார்னு சொல்லிட்டு என்னுடைய சீனியர் ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ஒருத்தர் இருந்தார். அவர் 2-3 நாய்களை வீட்டிலே வளர்த்துருந்தார். அவர் சொல்லுவார், லோகநாதன், இந்த நாய்களை மாதிரியான உயிரினங்களை வந்து மனிதர்கள் நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த உயிரினங்கள் வந்து எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காமல் உங்கள் மேலே அன்பு செலுத்தக்கூடிய உயிரினங்கள் வந்து நாய்கள்லாம். அழகாக இருக்கீங்களா, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்களா, உங்கள்கிட்ட பணம் இருக்கா இல்லையா, இதாவது எதுவுமே பார்க்காம உங்கள் மேலே அன்பு செலுத்தக்கூடிய உயிரினங்கள் நாய் அப்படின்னு சொல்லுவார். பல விதங்களில் உண்மைதான். அவ்வளோ அன்பான நாய்களை நானும் சில நாய்களை வளர்த்திருக்கிறேன். இப்போ கூட ஒரு சின்ன குட்டி டாக் ஒன்று என் கூட இருக்குது. ஸோ இந்த நாய்கள் வந்து அவ்வளவு அன்பான, உங்கள் மேலே அவ்வளவு பிரியமுள்ள உயிரினங்கள். ஆனால் கடந்த சில பல வருடங்களாக ரோட்டில் திரிகின்ற தெருநாய்களுடைய தொந்தரவு ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே வருது. அதனுடைய எண்ணிக்கையும் பயங்கரமாக இருக்குது. ஒரு சில டேட்டா மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. சென்னையில் மட்டும் இப்போதைக்கு 1,80,000 தெருநாய்கள் சுற்றிட்டு இருக்குது. தெருநாய் கடியினால் பாதிக்கப்படக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கை வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. பார்த்தோம்னா 2020 7 லட்சம் பேர் கடிச்சிருக்காங்க. 2021 8 லட்சம் பேர் கடி வாங்கியிருக்காங்க. 22 8 லட்சம் பேர், 23 4.25 லட்சம் பேர், 24 4.75 லட்சம் பேர். தான் 2025 ஃபஸ்ட்டு 3 மாதங்கள் மட்டும் 1.25 லட்சம் பேர் நாய்க்கடி வாங்கியிருக்காங்க. ஏறக்குறைய சென்னையில் மட்டும் 30,000 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு வருஷமும். இந்த நாய்க்கடி பாதிக்கப்பட்டவங்களில் 20லேருந்து 40 பேர் ஒவ்வொரு வருஷமும் இறந்துகிட்டே இருக்கிறாங்க ரேபீஸ் அப்படிங்கிற வியாதினால். ரேபீஸ் என்கிற வியாதி நாய்களுக்குள் பரவக்கூடிய வியாதி. ஒரு ரேபீஸ் கிருமி தாக்கப்பட்ட நாயில் ஒருத்தரை கடிக்கும்போது அந்த கிருமிகள், இந்த வைரஸ் கிருமிகள் அவர் உடம்புக்குள்ளே புகுந்து நரம்பு மண்டலத்தில் புகுந்து மூளையை பாதித்து அவருடைய எல்லா செயல்களுமே பாதிக்கப்பட்டு ரேபீஸ் முற்று நிலையில் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அந்த ரேபீஸ் கடித்து, அதாவது நாய் கடித்த உடனே ரேபீஸ் வர்றதுக்கு முன்னாடியே அது தடுப்பூசிகளாக இருக்குது. ஆன்டி ரேபீஸ் வேக்சின் அப்படின்னு சொல்லுவோம். நாய்க்கடி கன்ஃபார்ம் ஆகி நாய் வெறி நாய் தான் கடிச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணால் ஆன்டி ரேபீஸ் இம்யூனோகுளோபின் கூட செலுத்தலாம். ஆனால் இவ்வளவெல்லாம் பண்ணாலும் கூட அந்த வியாதி முற்றிருச்சு அப்படின்னா உயிரை காப்பாற்றவே முடியாது. இவ்வளோ தீவிரமான பிரச்சனைகள் இருக்கிறனால ரேபிஸ் வியாதி தாக்கக்கூடிய நாய்களை கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கு. ஏற்கனவே கேரளா கவர்மெண்ட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் நாய்களிலே தெருநாய்கள் உங்கள் ஏரியாவில் இருந்துச்சுன்னா அவற்றை கருணை கொலை செய்ய அரசாங்கம் அனுமதி அளித்தாலுமே கூட நீங்கள் சில பேர் நாய் ஆர்வலர்கள் இருப்பாங்க, நாய்க்கு சாப்பாடு வைக்கிறவங்க, நாய்களை ரொம்ப பாதுகாக்கிறவங்க, நாய் ரொம்ப அன்பாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற அன்பர்கள் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற நாய்களை ஒரு ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு கூட தத்தெடுத்து அவங்க வீட்டிலேயே கட்டி வச்சு சாப்பாடு போட்டு பராமரித்து வளர்த்தோம்னா அந்த நாய்களுக்கு ரேபிஸ் பரவாமலும் பாதுகாத்துக்கலாம். ஏன்னா ஆன்டி ரேபிஸ் வேக்சின் அந்த நாய்களுக்கும் போட்டு அது அந்த நாய்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், அந்த தெருவில் நடக்கிறவங்களுக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த தெருவில் சுற்றுகிற நாய்கள் தெருவில் நடப்பவரும் சுதந்திரத்தை பாதிக்கின்றன, உடல்நிலையை பாதிக்கின்றன. வயதானவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள்லாம் போகும்போது நிறைய வீடியோ பார்க்குறோம். அந்த குழந்தைகளை நாய் கடிக்கிறது, ரொம்ப டேமேஜ் பண்ணுறது, சில பேர் கொன்னே போகிறதெல்லாம் கூட பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கணும்னா அரசு கொண்டு வந்த இந்த சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லது. ஆனால் சில அன்பர்கள் இல்லை இந்த சட்டம் தவறானது அப்படின்னு நினச்சா கூட அவங்க அந்தந்த பகுதியில் இருக்கிற நாய்களை தத்தெடுத்து இந்த நாய்க்கடி தொந்தரவுலேருந்து பொதுமக்களை பாதுகாக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நிறைய பேரை சேரட்டும். நன்றி, வணக்கம்.